அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது என்னுடைய வீட்டு தோட்டத்திலே உள்ள ஷெர்ரி மரம். ஷெர்ரி அதில் உள்ள பழங்களை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். முதல்ல பூவை பாருங்கள். இந்த பூவை நிறைய பூ எப்படி எப்படி நீங்கள் பாருங்கள். என்ன நிறைய பூவை பாருங்கள். இந்த பூ அழகான பூ, நல்ல கலர், நல்ல இதெல்லாம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த பூ பார்த்தீங்களா, அழகாக இருக்குது. அதில் உள்ள பழங்கள் மாஷா அல்லாஹ். எப்படி இருக்கு பழங்கள்லாம். இப்படி பார்க்கக்குள்ள தான் அதில் அழகு தெரியுது. பார்த்தீங்களா எப்படி அன்றைக்கி அப்புறம் என்ன இருக்காது அண்ணெல்லாம் இருக்கு பாருங்கள். நல்லா ஒன்று ஒன்று கடையில் என்ன என்ன இருக்கார் என்ன இருக்கு எல்லாம் பச்சையான பழ காய் இருக்கு. பழம் எல்லாம் என்ன பிடிச்சா போல. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா, நல்லா இருக்கு. என்ன இப்படி வந்துருக்கியா? கொஞ்சம் கம்மியான டைம் நல்லா இருந்தால் வெளிச்சம் இருந்தால் எல்லாம் அந்த மாதிரி தெரியும். மாஷா அல்லா பாருங்கள். என்ன இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.